பெண் குழந்தையா இருந்தாலும் செய்யலாம்.
யாரு கலைஞ்ச மாந்தியோட தானியம் அதுதானே வெண்கடுகு சாதம். ஏற்கனவே நம்ம நிறைய மீட்டிங் சொல்லுங்க, லக்கணத்துல மாந்தி இருந்தா பிரேத சாபம். அந்த பிரேத சாபம் வந்து முன்னோர்களுடையது. அதனால அனாதிபாடி எடுத்து அடக்கம் பண்ணா மட்டும்தான் அந்த குடும்பத்துல இருந்த சாபம் விமோச்சனமாகும்னு சொல்லி. ஏன்னா தெரியாதவங்களுக்கு தெரியும் இல்லையா? குளிகள் என்ன வீடு குட்டிச்சவர்னு சொன்னாங்க. அந்த காலத்துல மாந்தியோட சாபம். இந்த மாந்தியோட சாபம் அவங்களோட குடும்பத்துல யாராவது இருந்தா லக்கணத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல மூதாதிகள் போய் எங்கேயோ இறந்து போயிருவாங்க. அது போய் கோவில் போய் அடக்கமெல்லாம் போட மாட்டாங்க. அதனாலதான் அந்த கொடி வைக்காம விட்டுருவாங்க. அதுக்கு பதிலா தான் இந்த லக்கணத்துல மாந்திக்கு அவங்க யாரும் தெரியாதவங்க ஒண்ணு அடக்கம் பண்ணாங்க இல்லையா? அதே போல நம்ம யாருமே தெரியாதவங்க எடுத்து அடக்கம் பண்ணா நம்ம வம்சத்துக்கே பிரேத சாபம் வராது. கரெக்டுங்களா? அப்ப அந்த சாபத்தை செய்யலாமா செய்யக்கூடாது சொல்லுங்க. இப்ப நீங்க பாருங்க, மேசத்துல இருந்து சிம்மம் வந்து எத்தனாவது வீடு சொன்னீங்க? ஐந்தாவது வீடு. அதுல முதல் நட்சத்திரம் என்ன?
மகம்.
மக நட்சத்திரம் வந்து என்ன கிரகம்? கேது.
கேது.
கேது என்பது மோட்சம். கேது என்பது திதி கொடுக்கறது, மோட்சத்துக்கு போறது. அப்போ அந்த சிம்ம ராசிக்குள்ள அந்த கேது பகவான் எதுக்கு இருக்குதுன்னா, அது யாரோட வீடு சொன்னீங்க?
சூரியனோட
சூரியனோட வீடு. சூரியன் அங்க எப்படி இருப்பாரு?
ஆட்சியார்.
ஆட்சியா இருக்கு.
அங்க மோட்சமும் கொடுத்து சொல்லுது இல்லையா? அதனால மேசத்துக்கு அஞ்சாம் இடம் என்பது ஜாதகத்துல அஞ்சாம் இடம் குழந்தையா? அஞ்சாம் இடம் வந்து மூத்த பையன் இல்லையா? பையன். அப்போ கேதுங்கிறது மோட்சம், சூரியனும் அது ஆட்சி. அப்ப அப்பா உயிரோடு இருக்கும் போது மோட்சம் கொடுக்காதேன்னு சொல்லி வச்சுட்டு இருக்குதான். எப்படி சரி, நீங்க எல்லாம் பார்த்தா ஏதோ நீங்க சொல்லி கைதட்டிய புரியல.
அப்பா இருக்கும்போது
அப்பா இருக்கும்போது மகன் வந்து திதி கொடுக்க கூடாதுல்ல. அப்பா உயிரோட இருக்கும் போது மகன் திதி கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அது என்ன லாஜிக்கு? அப்ப சூரியனோட வீட்டுல மக நட்சத்திரம் வந்து கேது நட்சத்திரம் அங்க இருக்குது. கேது என்பது யார்? அது வந்து மோட்சத்து ராசி, அந்த மோட்சம். அப்ப ஒருத்தருக்கு திதி பிண்டம் எல்லாம் கொடுக்கறது மோட்சத்துக்கு போறதான கொடுப்பாங்க. அது ஆட்சி வீடு சூரியனா இருக்கிறதுனாலதான் அப்பா வந்து ஆட்சியா இருக்கிறாரு, வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்பா. அவர் வந்து உயிரோட இருக்கும் போது திதி கொடுக்காதீங்கன்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. கரெக்டுங்களா?
இப்ப ஐயா, இப்ப அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா அம்மாவுக்கு திதி கொடுக்கலாங்களா? அப்பா இருக்கிறாரு அப்படிங்கிற சூழ்நிலையில அம்மாவுக்கு திதி கொடுக்கலாங்களா?
புரியுதுங்க?
அப்பாவுக்கு கொடுக்கலாமா மகன் கொடுக்கலாமா?
இல்ல,
இல்ல, அம்மா
இல்ல சார்,
அம்மாவுக்கு மகன் கொடுக்கலாமான்னு கேக்குறேன்.
இறந்துட்டாங்க,
அம்மா அப்பா இருக்கிறாங்க, அம்மா இறந்ததுனால.
அம்மா இறந்துட்டாங்க.
அப்பா தான் கொடுக்கணுங்க, நீங்க கொடுக்க முடியாது.
ஓ சரி.
தொப்புள் கொடி சம்பந்தம் உங்களுக்கு இருக்குது, ஆனா உயிரை உருவாக்குற சொந்தம் அவருக்கு தான் மெயினா இருக்குது இல்லைங்களா? அவங்களுக்கு திதி சோறு போடுறது வந்து கரெக்டா போட முடியலன்னு. ஐயா நீங்க பாருங்க, தாய்க்கு தலைமகன், தகப்பனுக்கு இளைய மகன் சொன்னாங்க. அது என்ன லாஜிக்கு? காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம் யாரோட வீடு?
பாக்கியது
குருவோட
அப்பாவோட வீடு. சரி, அப்பா சப்போஸ் இவர் அப்பா, இவர் ஒருத்தர் இறந்து போறாருன்னா கர்மஸ்தானம் எத்தனாவது வீடு வரும்?
பாக்கியது அப்பா.
இருங்க இருங்க, தகப்பன பண்ணிட்டீங்க, தாயின்னு சொல்லுங்க. காலச்சக்கரத்துக்கு தாய் எத்தனாம் இடம்? நாலாம் இடம். நாலாம் இடம் தான் தாய். அந்த தாய் இறந்து போயிட்டாங்கன்னா கர்மம் நடந்துருச்சுன்னா கர்மஸ்தானம் எத்தனாம் இடம்? 10.
10.
அப்ப நாலாம் பாவங்கிறது கடகத்துல இருந்து 10ஆம் பாவம் எடுக்க பார்க்கலாம். ரைட்டு. அப்போ அதுல என்ன கிரகம் உச்சம்?
சூரியன்.
அதனால தலைமகன்னு சொல்லுதா? அதனால தாயிக்கு தலைமகன் கொல்லி வைக்கணும்னு சொல்லுது. அதனால சனி நீசம். எப்படி? இதே தகப்பனுக்கு இளைய மகன்னா அதே மேசத்துல இருந்து 9வது வீடு எடுங்க, அதுக்கு 10வது வீடு எடுங்க.
துலாம்.
கன்னி.
கன்னி. கன்னினா இலசா?
புதன் புதன் இதயம்.
கன்னினா இலசு.
இல இல
அதனால தாய்க்கு தலைமகன், தகப்பனுக்கு இளைய மகன். அதனால கொல்லி வைக்கிறார். இந்த லாஜிக் வந்துச்சா உங்களுக்கு? அம்மா கிடைச்சிருந்தா உங்களுக்கு இந்த விஷயம். இனிமேல் முறைதானே கொல்லி வைக்க வேண்டாம்ல ஐயா, முறை மாத்த வேண்டாம்ல.
அப்ப இப்ப அம்மா இல்ல அப்பா இருக்காரு அப்படின்னு சொன்னா யாரா இருந்தாலும் அவங்க அப்பா தான் செய்யணும்.
அம்மா தான், அம்மாவுக்கு அப்பா தான் சாந்தியாகும்.
நம்ம பசங்க யாரா இருந்தாலும் அந்த ரிலேஷன் செய்ய முடியாது,
செய்ய முடியாதுங்கம்மா, செய்ய முடியாது. அந்த ஜீவன் இருக்கிற வரைக்கும் செய்ய முடியாது. அது ரெண்டும் இல்லைன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆத்மா சாந்தி பூஜை பண்ணலாம்.
செய்யலாம். அது வரைக்கும் பசங்க செய்யக்கூடாது.
பண்ண முடியாது, முடியாதுங்க, பண்ண முடியாது.
ஒரே பையனா மட்டும் இருந்தாங்க. ஒரே பையனா
இல்ல, யாரு இருந்தாலும் அப்பா அம்மா இருக்கும்போது, அம்மா இறந்துட்டா அப்பா வந்து கொல்லி, அப்பாவோட இந்த சீம காரியம் செய்யறது, அந்த மாசம் மாசம் சாயம் போறதெல்லாம் பண்ணணும்.
அப்பா இருக்காரு
அதே போல அப்பா இறந்து அம்மா இருந்தா மகன் செய்யலாம்.
செய்யலாம்.
இப்ப புரியுதா?
புரியுது.
பெண்கள் வந்து திதி கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க.
ஆண் வாரிசு இல்லைன்னா சார், ஆண் வாரிசு இல்லைன்னா
அதனாலதான் இங்க சித்தப்பா பெரியப்பாவை உறவு எடுத்துக்கிறீங்க. இங்க சித்தப்பா பங்காளி கூப்பிடு, இவர் ரெண்டு பேரும் இவரோட ரத்தம், எங்க அப்பாவும் அவங்க அப்பா ஒரு ரத்தம், அவர் பிறந்த வாரிசை கொண்டாந்து கூட்டிட்டு வந்து மொட்டை அடிச்சு ஏவகாரியம் பண்ணி அவருக்கு உருமா கட்டி அவருக்கு சீர் செய்வதெல்லாம் பண்றீங்களா இல்லையா?
ஆள்
இதனாலதான் சித்தப்பா பெரியப்பான்னு சொன்னாங்க அந்த காலத்துல. பங்காளிகளை வாங்கப்பான்னு.
பங்காளிகளும் இல்லை, செய்ய முடியாதவங்க
பங்காளி தான் ஆகணும்.
சார். பங்காளிகளும் இல்லை, யாரும் செய்ய முடியாத பட்சத்துல,
மருமகன் செய்யணும்.
புரியுதுங்கம்மா? சொல்லுங்க.
பங்காளிகளும் இல்லை, யாரும் செய்ய முடியாத பட்சத்துல என்ன பண்ணணும்?
எந்திரிச்சு கேட்கணும்.
இல்ல பரவாயில்ல ஐயா, பரவாயில்லைம்மா, பேசுங்க.
மகளே செய்யலாம்,
இல்ல மக செய்ய முடியுமா?
செய்யலாம்.
ஐயா பங்காளிகளே
இல்ல
இல்ல
இல்லைன்னா யார் தான் செய்யறதுன்னு கேக்குறாங்க.
யார் வேணாலும் செய்யலாம்.
பங்காளிகளே இல்லையாம்மா?
பங்காளி
அவங்க யாருமே இல்லை.
மகன் செய்யலாம்.
யார்
நல்லா பாத்துங்க, பங்காளிகளும் இல்லை, அதுக்கு வாரிசுகளும் இல்லை. உண்மையாலுமே அவங்க பிறப்புல வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத தோஷம் இல்லையா?
இல்ல பெண் வாரிசு இருக்கான், பெண் வாரிசு இருக்கு,
குழந்தை இல்லையே இல்லை.
பெண்
ஆண் வாரிசு இல்ல, பங்காளி வகையறாவும் இல்லன்னு சொல்றாங்க.
அப்படி இருக்கிறவங்க பேரன் வந்து அதுக்கு உண்டான ஏமகாரியத்தை செய்யலாம்.
பொண்ணோட பேரு.
ஏன்னா அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானா, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தான். ஆனா தாத்தாவோட சொத்து பேரனுக்கு சொந்தம். அப்ப சொத்தை வாங்குறதுக்கு இந்த கர்மாவை கழிக்கணும்ல.
வேற குழந்தை செய்யலாம்.
சார், அது எல்லாம் பெண் வாரிசாவே இருந்தா என்ன பண்றது?
இல்ல பெண் வாரிசு, அவங்க பெண் வாரிசா
அவங்களுக்கும் பெண்ணா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
இல்ல பேரனுக்கு பதிலா பேத்தியா இருந்தா என்ன
யாருக்குங்க?
பேரன் இல்ல, பேத்தி இருக்குன்னா
பண்றது?
அப்போ நீங்க என்ன பண்ணிக்கணும்னா திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்காம, காசி போய் ஒரே யாகம் பண்ணிட்டு வந்துடணும். அங்க போய் கொடுத்துட்டா முடிஞ்சதுங்க. கயாவிலேயே காசிலே போய் இந்த ஆண் வாரிசுகள் பெண் வாரிசுகள் எல்லாம் இந்த வம்ச விருத்தி ஆகாதனால இந்த ஜென்மம் இதோட முடிய போகுது அவங்களுக்கு.
ஜெனரேஷன் முடியும்.
என்னங்க, ஒரு ஜென்மம் வந்து முடிய போகுது.
ஆமா,
நல்லா பாருங்க, ஒரு தாத்தா ஒரு இரும்பு தூக்கி ஒரு காந்தத்தை மேல வச்சுங்க, ஒரு இரும்பை கொண்டு போய் ஒட்ட வைங்க, இது ரெண்டும் ஒட்டு போட்டாரா?
ஒட்டும்.
அப்பா தாத்தாவோட கர்மா அந்த இரும்புக்கு வந்துருச்சு, இது ஒரு வாரிசு. இன்னொரு இரும்பு கொண்டு போய் வச்சா ஒட்டு மாட்டாரா? அப்படியே ஒரு 7 தலைமுறை வைக்கிறீங்க, ஒட்டுது. இந்த கர்மாவெல்லாம் இருக்கு. இத்தனைக்கும் சேர்ந்து வாரிசு இல்லைன்னா போய் நீங்க திதி கொடுத்துட்டு வந்து 7 தலைமுறை பிரபஞ்சத்துக்கே போயிடும். இனி அடுத்த ஜெனரேஷன் புதுசா சந்ததி உருவானாக்கா எப்படி?
அப்ப பெண் வாரிசுகள் மட்டும் தான் இந்த மாசம் மாசம் செய்யறது எதுவும் செய்யறது.
அதெல்லாம் வேண்டியது இல்லைங்கம்மா, பாசத்துக்காக உங்களுக்கு செய்வாங்க போராட்டம், புரிஞ்சுங்களா? அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா அந்த ஆண் வாரிசு, அதாவது பெண்கள் எப்படி கேட்டீங்கன்னாங்கம்மா, இன்னொரு வீட்டுக்கு நம்ம கட்டி கொடுத்து அவங்க வம்சத்தை உருவாக்குறது பெண்ணா பிறக்க வேண்டியதா இருக்கு. அவங்க என்ன பாவம் செய்து வச்சிருந்தாலும் கல்யாணம் பண்ணி இந்த கர்மா போய் அதுதான் செய்த பாவம்னு சொல்றது. கடவுள் கொடுத்த கர்மா, கடவுள் கொண்டு வந்த கர்மா ஒண்ணு, கடவுள் கொடுத்த கர்மா ஒண்ணு. நம்ம பிறக்கும்போது ஏதோ ஒரு பிறவி எடுத்து உங்களை போன ஜென்மத்துல அந்த பிறவியில கடவுள் கொடுத்த கர்மா ஒண்ணு, கொண்டு வந்த கர்மா நம்ம கொண்டு வந்து இந்த பூமி கொண்டு வந்த கர்மா ஒண்ணு, நாம தெரிஞ்சே செய்த கர்மம் ஒண்ணு. இந்த மூணும் சேர்ந்த ஊழ்வினை கர்மா. புரிஞ்சுதுங்களா? நாம தெரிஞ்சே செய்யறோம் இல்லைங்களா ஒரு பாவத்தை, இது தப்புன்னு தெரியுது, எல்லாருக்கும் ஒரு parigaram பண்ணிட்டா சரியா போயிருக்கிறாங்க. அதனால சிலதுல parigaram ஜெயிக்கிறதில்ல, அனுபவிச்சுதான் நாங்க. இப்ப ஒரு 500 கோடி சொத்து இருக்குது, ஒரு ஆள் ஜெயில பிடிச்சு போட்டிருக்காங்க, பணத்தை வச்சு அவரை ரிலீஸ் பண்ண முடியல. அப்ப சிலதுல அனுபவிச்சுதான் நாங்க. புரிஞ்சுது? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு அறிந்து அந்த பாவத்தை நம்ம. அதனாலதான் நீங்க ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு வேண்டுதல் வைங்க. நான் எழுத வேண்டாம், ஒண்ணு சொல்லிடுறேன். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க, இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம வினைகளும், என் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும், நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகி இந்த 9 நவகிரகங்களும் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு வேண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா தோஷமும் பண்ணிட்டு போயிடும். எப்படி? இப்ப இந்த பாட்டுல பாருங்க, இது நம்ம எழுதணும் தான். முற்பிறவியில செய்த பாவம் அப்படின்னு என்னங்க? நம்ம முற்பிறவியில யாரும் தெரியாது. அம்மா எழுதாதீங்க, ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு தரேன். முற்பிறவி ஒருத்தருக்கு எல்லாம் வந்துடும். முற்பிறவியில செய்த பாவங்கள்னா போன ஜென்மத்துல நான் என்ன பாவமா இருந்தேன்னு நமக்கு தெரியும், நான் என்ன பண்ணேன்னு தெரியாது, என்னோட பிறவி என்னன்னு தெரியாது. ஒரு விஷயத்த நம்ம ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து கொஞ்சம் எடுக்கிறோம், ஆனா உண்மையான ஒரிஜினல் என்னன்னு தெரியாது. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து பிரபஞ்சத்துல ஒரு பாட்டு, முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க. இனிமேல் நான் இந்த பிறந்துட்டு அடுத்த பிறவி எடுத்தாலும் நாம் செய்த பாவங்கள் தொடர்ந்து வரக்கூடாதுங்கிறதுக்காக எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க, இப்பிறவியிலேயே இந்த பிறவி நம்ம பிறந்த பிறவிலே இப்பிறவிலேயே என் தந்தை வழியில வந்த கர்ம வினைகள், என்னோட அம்மாவும் அப்பாவோட ரத்தம் என் உடம்புல ஓடுது. என் தந்தை வழியில வந்த கர்ம வினைகள், என் தாய் வழியில் வந்த கர்ம வினைகள், நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகள் இன்றோடு நொடி பொழுது நிவர்த்தியாகட்டும் வேண்டிட்டா ஏட்டு சட்டு இந்த பாடத்துல எல்லாமே அடைஞ்சிருக்கு. கேட்டா கேட்டுதாங்கம்மா. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க போய் பூமாலை எல்லாம் வச்சு தேங்காய் பழத்தோட லைன்ல நிற்பீங்க. நல்லா பாருங்க, அந்த கோயிலுக்குள்ள போனது யாராவது எதையாவது நினைச்சு கும்பிடலாமா? சாமியும் பார்க்க முடியல, எதையும் பார்க்க முடியல, பேச முடியல, ஒண்ணுமே இல்லை. என்ன கும்பிட்டுன்னே தெரியாத ஆனா பொழுதவரை கோயில் நிக்கிறான். கரெக்டுங்களாமா? அப்ப இந்த மூல மந்திரத்தை உள்ள நுழையும் போது சாமி கும்பிட்டு வந்துட்டு இந்த இடத்துல சொல்லலாம், கருவர் பக்கத்துல போய் சொல்லலாம், எல்லாத்தோடையும் ஏட்டு செட்டு கர்ம நிவர்த்தி ஆயிருமா? அப்ப இதுக்கு நாம கடவுள்கிட்ட வழிபாடு பண்றது என்னன்னு தெரியாது. ஆனா கடவுள்கிட்ட போகணுங்கிற எண்ணம் இருக்கும். ஒருத்தர் கேட்டாரு, கடவுள்ல உண்மையா? நான் கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லைன்னாரு. நான் அவர் கையில வந்து நீங்க ரெண்டே ரெண்டு பொருளை கையில கொடுத்துருங்க. யாராவது கேட்ட கடவுள் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லைன்ட்டார் ஒருத்தர். நான் ரெண்டே ரெண்டு பொருளை கையில கொடுக்குறேன், இந்த பொருளை வந்து நீங்களே கடவுள் இருக்கா இல்லையேன்னு நீங்க நம்பிக்கைங்கன்னு ராமேஸ்வரத்தை கூட்டிட்டு போனேன் வாங்கன்னு. இந்த ஓமம் பண்ணும் போது ஒரு மரக்கட்டை இருக்குமில்லம்மா, மரக்கட்டை, இந்த கட்டையும் ஒரு கருங்கல்லையும் கையில் கொடுத்தேன். நான் சொல்றேன் கடவுள் இருக்குதுன்னு நான் சொல்றேன், கடல்ல போடுங்க. கட்டை மிதந்துச்சுன்னா கடவுள் இல்லை, கட்டை மிதந்துச்சுன்னா கடவுள் இல்லை, கல்லு மிதந்துச்சுன்னா கடவுள் இல்லை. கல்லு மிதங்கணும். கல்லு மிதந்துச்சுன்னா நீங்க சொல்றது கடவுள் இல்லை. கட்டை உள்ள போயிடுச்சுன்னா நீங்க சொல்றது சரி, கரெக்டா? அவன் கல்லை கொண்டு போய் போட்டா கல் எங்க போகும்? இது என்னோட கட்சி. அது நான் கல்லை போட்டா உள்ள போகும், நான் கடவுள் இருக்குதுங்கிற, நீ கட்டையே உள்ள போகுங்கிற, இந்த எடுத்து கட்டை போடுன்னு அவர் சொல்லிட்டாரு. அப்பவே இந்த விவாதத்துக்கு நான் வரலேன்ட்டார். புரிஞ்சுங்களா? அவர் கையில ரெண்டு பொருளை கூப்பிட்டு நான் எதுவுமே பேசுறீங்கன்னு. உண்மையாலுமே ஒரு மரக்கட்டை தண்ணிக்குள்ள மிதங்கிறது உள்ள போகுதுன்னா மரக்கட்டையில கடவுள் இருக்காரு, உள்ள போயிருச்சு நம்புறேன். கல்லு மிதங்குதுன்னா நான் நம்புறேன். கல்லு மிதங்கல, கல்லு உள்ள போயிருச்சு. அப்ப கடல்ல கொண்டு போய் நான் கல்லை போட்டோன்னே கடவுள் எங்க இருக்கிறான்னு கேட்டாரு. இந்த கடலுக்குள்ள கொண்டு போய் கடவுள் கடவுள் உள்ள போய் பாரு, நீ போட்ட கல்லு கிடைக்குன்னு சொன்னேன். அதுவே கல்லுதான், அதுதான் தெய்வம். புரிஞ்சுக்கலாமா? அதே தெய்வம். உங்களுக்கு இன்னொன்னு தெரியுமா? கல்லுக்குள்ள கல்லுக்கு எவ்வளவு உயிர் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? கல்லுக்குள்ள காத்து போகுது உங்களுக்கு தெரியுமா? கல்லுக்குள்ள காத்து போகுதுங்க. என்ன கல்லுக்குள்ள காத்து போகுது? நீங்க எவ்வளவு பெருசு வேணாலும் நீங்க தூளே கட்டிக்கங்க, கல்லுக்குள்ள காத்து போகுது, கல்லுக்குள்ள நீர் இருக்குது, கல்லுக்குள்ள பஞ்சபூதம் வேலை செய்யுது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கல்லுக்குள்ள தேரை இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? கல்லுக்குள்ள தேரை இருக்கு. அப்ப காத்து இல்லாத எப்படி உயிரோடு இருக்கும்? அப்ப கல்லுக்குள்ள இருக்கிற கல்லுக்கு காத்து போய் அந்த தேரை உயிரோடு வச்சிருக்குன்னா கல்லுக்குள்ள காத்து போகுது இல்ல, பஞ்சபூதம் வேலை செய்யுது. அதனாலதான் கருங்கல்லுல தெய்வத்தை படிச்சாங்க.
புரிஞ்சுங்களா? நம்ம நினைக்கிற கல்லு எதுவுமே இல்லைங்க, கல்லு கூட காத்து போகும். அப்ப நம்மளோட கல்லு எவ்வளவு கெட்டி.